ஹலோ வியூவர்ஸ், இயக்குனர் சிவா இயக்கத்தில் அஜித் நடித்து வெளியான விஸ்வாசம் படம் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம் என அஜித்தை வைத்து நான்கு படங்களை இயக்கியவர் சிவா. பொங்கலுக்கு வெளியான விஸ்வாசம் படத்தை குடும்பம் குடும்பமாக ரசிகர்கள் பார்த்து ரசித்து வருகின்றனர். விவேகம், விஸ்வாசம் படத்தை தயாரித்த சத்யஜோதி நிறுவனத்திற்கு மேலும் ஒரு படம் செய்து கொடுப்பதாக அஜித் வாக்குறுதி அளித்துள்ளதாக செய்தி கசிந்துள்ளது. அந்த படத்தையும் சிவாவே இயக்குவாரா அல்லது வேறு இயக்குனரா என்பது விரைவில் தெரிய வரும். இந்நிலையில் சமீபத்தில் இயக்குனர் சிவா அளித்த பேட்டியில் விஸ்வாசம் படத்தை பார்த்த அஜித், நாம் இணைந்து பணியாற்றிய நான்கு படங்களில் இதுதான் பெஸ்ட் என கூறினார். எனக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதே இல்லை. ஆனால் வாக்குவாதம் ஏற்படும். சில ரீசனுக்காக சண்டை காட்சிகள் நடிக்க வேண்டாம் என நான் கூறுவேன். ஆனால் அவரோ நான் நடிப்பேன் என அடம்பிடிப்பார். எனவே சண்டை இயக்குனரிடம் கூறி அவரிடம் கூறுங்கள் என்பேன். ஒளிப்பதிவாளர்களிடம் கூட கூறுவேன். அதன் பின் தான் அஜித்திடமே கூறுவேன். ஆனால் அவர் கேட்கவே மாட்டார் என கூறியுள்ளார். மேலும் இந்த விஸ்வாசம் படமானது பேட்ட படத்துடன் ஒரே நேரத்தில் மோதியது. இரண்டு படமுமே நல்ல வசூல் சாதனை செய்தாலும் அஜித்தின் விஸ்வாசம் படமே தமிழகத்தில் அதிக வசூலாகும். இந்நிலையில் நடிகர் அஜித் மீண்டும் இயக்குனர் சிவா படத்தில் நடிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியது. இந்த தகவல்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரப்பப்பட்டது. இதையடுத்து நடிகர் அஜித்தின் மேலாளர் சுரேஷ் சந்திரா இது தவறான தகவல் என்று கூறியுள்ளார். இது குறித்து அவர் பதிவிட்டுள்ள ட்விட்டரில், அடுத்தடுத்த படமாக நடிகர் அஜித் போனி கபூர் தயாரிக்கும் அடுத்தடுத்த இரண்டு படங்களில் நடிக்கிறார். நடிகர் அஜித்தின் அடுத்த படம் குறித்து வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.